வணக்கம். பேரறிஞர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற மாரத்தான் நெடுந்தூர ஓட்டப் போட்டியில் மாணவ மாணவிகள், பொதுமக்கள், காவல்துறையினர் என ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு நெடுந்தூர ஓட்டப் போட்டிகள் நடைபெற்றது. அரியலூர் விளையாட்டு அரங்கில் தொடங்கிய மாரத்தான் நெடுந்தூர ஓட்டப் போட்டிகளை அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா மற்றும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் ஆகியோர், கோட்டாட்சியர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஆண்களுக்கு 10 கிலோமீட்டர் தூரமும் பெண்களுக்கு 5 கிலோமீட்டர் தூரமும் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்றது. நெடுந்தூர் ஓட்டப் போட்டிகளில் ஏராளமான மாணவ மாணவிகள், பொதுமக்கள், காவல்துறையினர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். ஆண்கள் பெண்களுக்கு முதல் பரிசாக 5000 ரூபாய், இரண்டாம் பரிசாக 3000 ரூபாய், மூன்றாவது பரிசாக 2000, 4 முதல் 10 இடங்கள் பிடித்தவர்களுக்கு 1000 ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. போட்டிகளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.